Hi guys, welcome to my channel. இது வரைக்கும் எந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தாங்க நான் போடுற சின்ன சின்ன ஷார்ட் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்க முடியுங்க. இன்றைக்கி நாம் என்ன செய்யுதுன்னா சாவாழை மீன் வச்சு, அதாவது மண் சட்டியில் மீன் குழம்பு செய்ய போகிறோங்க. மண் சட்டியில் மீன் குழம்பு செஞ்சாலே உங்களுக்கே தெரியும் காய்ஸ், நல்ல ருசியாக இருக்கும். சரியா? ஸோ இன்றைக்கி நாம் சாவாழை மீனை வச்சு தான் மீன் குழம்பு செய்வது எப்படின்னு உங்களுக்கு காமிச்சு தர போகிறேன். நிறைய சொந்தங்களுக்கு தெரியும், ஆனாலும் பிகினர்ஸ் இருப்பாங்க இல்லை, அவங்களுக்காக தான் நான் கிளியராக உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்பிளைனாக சொல்லி காமிச்சு தரேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். சரியா? இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்க்குற மெம்பர்ஸாக இருந்தால் கூட சொந்தங்களை ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு விடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. ஃபஸ்ட்டு நாம் அதுக்கு மீனை நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நீட்டாக கட் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க பாருங்கள். இந்த மீன் தான் சாவாழை மீன். சரியா? ஸோ இப்போ இதுக்கு மீன் குழம்புக்கு தேவையான மசாலாவை பார்க்கலாம். ரெண்டரை ஸ்பூன் மிளகு, மூணு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து ஒரு பெரிய சீரகம். மஞ்சள் வந்து கம்மியாக தான் எடுக்கணும். மீன் குழம்புக்கு வந்து மஞ்சள் வந்து அதிகமாக எடுக்கவே கூடாதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தேங்காவை வந்து துருவ வச்சுருக்கீங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு அல்லது ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்தா போதும். இங்கே பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணியில் தான் நான் புளியை ஊற வச்சுருக்கேங்க. இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாவது தண்ணியில் ஊற வச்சு தான் நாம் எடுக்கணும். நீங்கள் சுடு தண்ணியில் ஊற வச்சிட்டிங்கன்னா நீங்கள் சுடு தண்ணியில் ஊற வச்சு எடுக்கலாம் சொந்தங்களே. இப்போ நாம் இந்த தேங்காய் மசாலா எல்லாத்தையுமே நாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மை மாதிரி அரைச்சி கொண்டு வரணும். ஒரு ஃபைன் பேஸ்ட்டு நல்லா அரைச்சி கொண்டு வரணும். தேங்காவையும் மசாலா எல்லாத்தையும் போட்டு மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும். மசாலா நாம் சேர்த்துட்டோம். இதில் இப்போ கொஞ்சம் காக்கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நாம் மை மாதிரி அரைச்சி கொண்டு வரலாம். மசாலாவை நல்லா மை மாதிரி பேஸ்ட் அரைச்சி கொண்டு வந்துட்டோங்க. இப்படி நாம் எடுக்கும்போது மீன் குழம்புக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். சரியா? ஸோ இப்போ வந்து மீனில் சேர்க்கலாம். தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி வச்சுருந்ததெல்லாம் கரைச்சி வச்சுருந்தோம், அந்த புளி தண்ணியை சேர்க்கலாங்க. இங்கே நல்ல காற்று, பயங்கர காற்று வீசுது. புளி தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு இன்னும் கூட ருசி கொடுக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு தாங்க நான் சேர்த்துருக்கேன். கல் உப்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இன்றைக்கி நாம் மண் சட்டியில் தான் மீன் குழம்பும் செய்ய போகிறோம். மீன் குழம்பு ரொம்ப ருசியாக இருக்குங்க. நான் சொன்ன மெத்தேடை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி மசாலா எடுங்க. மீன் குழம்பு பெர்ஃபெக்டாக ஈஸியாக நீங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துடுவீங்க. கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ அடுப்பில் வைக்கலாங்க. ரொம்ப நல்ல மழை பெய்யுதுங்க. சொந்தங்களே கவனமாக இருங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா மசாலா எடுத்து நாம் மீன் குழம்பும் செய்யலாம், அல்லது ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு வதக்கியும் கூட நாம் ஒரு மாடலில் பண்ணலாம். சரியா? இங்கே பார்த்தீங்கன்னா என்னுடைய வீட்டில் வந்து எண்ணெயில் வ எடுக்கிற சமையலை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுதாங்க, சுகம் இல்லை. ஸோ இன்னைக்கு அதனால நான் வந்து மசாலாவை எடுத்து தான் மீன் குழம்பு மண் சட்டியில் எப்படி செய்யணும்னு காமிச்சு தரேங்க. குழம்பு நல்லா சூடாகணும். சரியா? சூடாகட்டும். அதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுக்கிற தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே சேர்க்கலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். குழம்பு நல்லா சூடாகியாச்சுங்க, கொதிக்கவும் ஆரம்பிச்சாச்சு. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்க்கலாம். இது வந்து பெரிய மீன் பார்த்திங்களா, அதனால் இதுக்கு முருங்கைக்காய், மாங்காய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. உங்கள்கிட்ட அப்படி இருந்தால் சேர்த்துக்கோங்க, நான் வந்து சேர்க்கலை. இது வந்து சாவாழை மீன் வச்சு நம்ம பண்ணதுனால முருங்கைக்காய், கத்திரிக்காய் எதுவுமே நான் போடலைங்க. வாசனை இப்போவுமே வர தொடங்கியாச்சு. நான் சொன்னதை மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். நல்லா கொதிக்குதுங்க. கடகடன்னு நாம் ஈஸியாக மீன் குழம்பு செய்யலாங்க. என்னுடைய வீடை பார்த்திங்கன்னா ஒரே மீன் குழம்பு வாசனையாக தான் இருக்குது. நீங்களும் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கே தெரியும். மீன் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. மீன் குழம்பு ஈஸியாக நாம் பண்ண முடிச்சிடலாங்க. பார்த்திங்களா, நல்லா கொதிக்குது. மீனெல்லாம் நல்லா வெந்திருக்கணும். அது மாதிரி இல்லாமல் நமக்கு போட்ட